Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த ஜூலை மாதம் முதல் நாளில் உங்களை பார்ப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏன்னா இந்த வருடத்துல பாருங்க, 6 மாதங்கள் கர்த்தர் நம்மை பாதுகாத்தார், அழகாய் நடத்தி இருக்கிறார் இல்லையா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவோம். இந்த 7வது மாதத்திலும் தேவன் நம்மை நினைத்திருக்கிறார். கர்த்தர் நம்மை பாதுகாத்து ஆசீர்வாதமாய் நடத்துவதற்கு தான் ஒரு நல்ல வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். என்னன்னு சொல்லி பைபிள்ல பார்த்து நாம் ஜெபிக்கலாமா? எல்லாரும் பைபிள் எடுத்துக்கொள்ளலாம். ஜூலை மாசம் இன்னைக்கு 1ஆம் தேதி தேவன் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் பாருங்க. ஏசாயாவின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரத்துல முதல் வசனம், அதுல 4வது வரியை நான் வாசிக்கிறேன். பைபிள்ல கவனிச்சு பாருங்க. பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன். கர்த்தர் நம்ம கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், என் மகளே நீ பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்னைக்கு கர்த்தர் நம்மை மீட்டுக் கொண்டு இருக்கிறார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். மீட்டுக் கொண்டேன் அப்படின்னா I have saved you அப்படின்னு சொல்லி கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார். இன்னைக்கு ஒரு வேளை நீங்களும் நானும் கூட இந்த ஜூலை மாதத்துல ஒரு இடுக்கல்ல மாட்டிட்டு இருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில, இல்ல ஒரு பயத்துல, கலக்கத்துல, குழப்பத்துல இருக்கலாம். இல்ல செய்தி கேட்கிறதான என் சகோதரனே, என் சகோதரியே, கர்த்தர் உங்களை பார்த்துதான் சொல்றாரு, நான் உன்னை மீட்டுக்கிட்டேன். என் மகனே, என் மகளே, பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக்கொண்டேன். அந்த பயத்திலிருந்து இயேசு உங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறார். கலக்கத்திலிருந்து இயேசு இன்னைக்கு மீட்டுக் கொண்டிருக்கிறார். இதோ குழப்பத்திலிருந்து இயேசு உங்களை மீட்டுக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, எதை கண்டு நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த பிரச்சனையை பார்த்து பயப்படுறீங்களோ, கர்த்தர் உங்களை மீட்டு கொண்டிருக்கிறேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்றாரு. விசுவாசிங்க. அழுது அழுது ஜெபம் பண்ணீங்களா? ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கப்பா, இந்த காரியத்துல எனக்கு மீண்டு வர முடியல, இந்த பாவத்திலிருந்து நான் மீண்டு வர முடியல, இதோ இந்த பிரச்சனையில இருந்து நான் மீண்டு வர முடியல, மேலும் மேலும் அதிகமாயிட்டு தான் இருக்கே தவிர குறைந்த காரியமா இல்ல ஆண்டவரேன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை என்னை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று சொல்லி. அப்ப நம்ம பயப்படவே கூடாது. கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடித்திருக்கிறார். பிரியமான ஜனமே, இந்த மாதம் கர்த்தர் நம்மளை என்ன செய்யறாரு? மீட்டுக் கொள்ளுவேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு. அப்போ தேவ சமூகத்துல ஜெபிக்கிற உங்களை என்னையும் கண்டிப்பா ஆண்டவர் என்ன செய்வாரு? மீட்டுக் கொள்ளுவார். அதுக்கு நிறைய பேர் எக்ஸாம்பிள் சொல்லலாம். இன்னைக்கு முதல் நாளா இன்னைக்கு ஒரே ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா யோனா தான், வேற யாரும் இல்ல. எனக்கு இந்த வசனத்தை கொடுத்த அடுத்த செகண்ட் எனக்கு யோனாவுடைய ஞாபகம் தான் ஆவியானவர் கொடுத்தார். கர்த்தர் யோனாவை பார்த்து சொல்லுகிறார், நினிவே பட்டணத்துக்கு போ அப்படின்னு சொல்லி. ஆனா அந்த யோனா என்ன செய்யறாரு? கீழ்ப்படியாம ஆப்போசிட் டைரக்ஷன்ல போறார். ஒரு சில காரியங்களுக்கு கீழ்ப்படியில ஆண்டவர். ஆண்டவர் என்ன செய்யறாரு? யோனா பிரயாணப்பட்ட அந்த கப்பலை சுத்தி ஒரு பெரிய சூறாவளி காற்றை விட்டு, இதோ யோனாவே இந்த ஜனங்க கிட்ட சொல்றாரு, என்னாலதான் இந்த உங்களுக்கு பிரச்சனை வருது, என்ன தூக்கி கடலுக்குள்ள போட்டுருங்க, இந்த கடல் அமைதியா மாறிடும், சூழ்நிலை அமைதியா மாறிடும்னு சொல்றாரு. இதை பேச்சை கேட்டு ஜனங்களும் செய்யும் போது அந்த யோனா கடலுக்குள்ள தூக்கி போடப்படுறாரு. அந்த கடல் தண்ணிக்குள்ள அமிழ்ந்து போறதுக்கு முன்னாடியே கர்த்தர் என்ன செய்யறாரு, யோனாவுடைய உடம்புல எந்த தீங்கும் பற்றக்கூடாதுன்னு சொல்லி இதோ யோனாவை விழுங்கும்படி ஒரு பெரிய மீனுக்கு கட்டளையிடுறாரு. நான் இந்த ஃபர்ஸ்ட் காட்சியவே நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னா, கர்த்தர் யோனாவை தீங்குக்குள்ள துக்கப்படுத்தாதபடிக்கு, கடல் தண்ணிக்குள்ள துக்கப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் யோனாவை மீட்டு கொண்டார் என்பதாய் நான் விசுவாசிக்கிறேன். ரெண்டாவது, இந்த மீன் வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறமா யோனா புத்தகத்துல முதல் அதிகாரம் ரெண்டாம் அதிகாரத்தை வாசிச்சு பாருங்க. ரெண்டாம் அதிகாரத்துல முதல் வசனம் சொல்லுது, யோனாவை ஒரு பெரிய மீன் விழுங்கியாச்சு. விழுங்கின பிறகுதான் அந்த வயிற்றுக்குள்ள இருந்துதான் 3 நாளும் அல்லும் பகலும் யோனா துதிக்க ஆரம்பிக்கிறாரு, ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிக்கிறார், தேவனுடைய காரியத்தை உணர்கிறார். கர்த்தர் என்ன வந்து இந்த காரியத்தை செய்ய சொன்னாரே, நினிவே பட்டணத்துக்கு போய் இதோ அவருடைய வார்த்தையை பிரசங்கிக்க சொன்னாரேன்னு சொல்லி ஒரு உணர்வின் ஆவி யோனாவுக்கு உண்டாகிறது. கர்த்தர் ஏதோ யோனாவை உணர்வின் ஆவிக்குள்ள பிரவேசிக்க, அந்த உணர்ந்து கொள்ள, அதாவது கர்த்தருடைய வார்த்தையை கீழ்ப்படியணும்னு சொல்லி ஒரு உணர்வை யோனாக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளவு அழகா மீட்டு கொண்டிருக்கிறார் பாத்தீங்களா? ஒரு சில கஷ்டங்கள் யோனாக்கு வந்தது, இல்லைன்னு சொல்லல. கடல் தண்ணிக்குள்ள போடும் போது கஷ்டம், ரெண்டாவது அந்த மீன் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதும் கஷ்டம்தான் இல்லையா? ஆனா ஏன் இந்த கஷ்டத்தை ஆண்டவர் யோனாக்கு அனுமதி கொடுத்தார் அப்படின்னு பார்த்தா, ஒன்னே ஒண்ணு, யோனா உணரணும், என் வார்த்தைக்கு யோனா கீழ்ப்படியணும். இன்னைக்கு இந்த செய்தி கேட்கிறதா என் சகோதரனே, என் சகோதரியே, கர்த்தர் இன்னைக்கு உங்களை கூட ஒரு சில காரியங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம். இல்ல பலவீனத்துக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம், வியாதிக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம், இல்ல கடன் பிரச்சனைக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம், இல்ல நீங்க சந்திக்கிற போராட்டம் எதுவா இருந்தாலும் சரி, இந்த போராட்டத்தை கர்த்தர் உங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கலாம். ஏன் தெரியுமா? நீங்க உணரணும். என்ன உணரணும் தெரியுமா? இதோ இந்த கஷ்டம் வேதனை எல்லாவற்றிலும் ஆண்டவர் நான் துதிக்கணும் அப்படிங்கறத நீங்க உணரணும். ஒருவேளை அந்த கஷ்டம் வர்றதுக்கு காரணம் நம்மளாதான் இருப்போம். ஏன்னா முன்னாடியே சொல்லியிருப்பாரு, கடன் வாங்காத. ஆண்டவர் பேசியிருப்பாரு, நல்லா நோட் பண்ணி பாருங்க. நீங்க ஏதோ போதகர் மூலியமா பேசியிருக்கலாம், இல்ல ஏதோ ஒரு வகையில யார் மூலியமாகவோ இயேசு கிறிஸ்து பேசியிருப்பார், ஆவியானவர் பேசியிருப்பார். நம்ம செவி கொடுத்திருக்க மாட்டோம், நம்ம கீழ்ப்படிஞ்சிருக்க மாட்டோம் யோனாவை போல. இது நிமித்தம் கர்த்தர் நமக்கு இந்த உணர்வின் ஆவியை கொடுப்பதற்காக, இந்த உணர்ந்து கொள்வதற்காக ஒரு சில கஷ்டங்களையும் வேதனைகளையும் லைட்டா அனுமதி கொடுப்பார். நமக்கு அது பெருசா தெரியும். ஐயோ, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே, இவ்வளவு வேதனைப்படுறேனே, எனக்கு இவ்வளவு பெரிய வியாதி இருக்கு, பலவீனம் இருக்கு, பயம் கலக்கம் இருக்கு, பெரிய கடன் பிரச்சனை இருக்குது, எப்படி எப்படி எப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆயிட்டு இருப்போம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, யோனாவை போல என் மகனே என் மகளே, நீ உணர்ந்து கொள்ளும்படியாய். என்ன உணரணும்? கர்த்தருடைய வார்த்தையை நாம் உணர்ந்து கொள்ளணும். கர்த்தர் நமக்கு சொன்ன காரியத்தை நமக்கு கீழ்ப்படிய உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் இனிமேலும் தவறு செய்யக்கூடாது. யோனா பாருங்க, உடனே ஆண்டவருடைய வார்த்தையை உணர்ந்து கீழ்ப்படியும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த மீன் என்ன செஞ்சது பாருங்க, அடுத்த கரையில போய் துப்பிடுச்சு.
அதாவது அப்பதான் வானத்தையும் பூமியும் பார்க்கிறாரு. யோனாக்கு ஒரு புது வாழ்க்கையை தேவன் கொடுக்கிறார். யோனா மூலியமா கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறார். இன்னைக்கு இந்த செய்தி கேட்கிறதா என் சகோதரன், என் சகோதரிய, இன்னைக்கு உங்க பிரச்சனை, உங்களை சுத்தி இருக்கிற பிரச்சனை கர்த்தரால் அனுமதிக்கப்பட்டிருக்குமானால் கர்த்தர் உங்களை மீட்டுக் கொள்ள போகிறார். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, என் மகனே, என் மகளே, பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். இன்னைக்கு கடன் பிரச்சனையிலிருந்து ஆண்டவர் உங்களை மீட்டுக் கொள்ள போகிறார். வியாதி, பலவீனம், கட்டுகள், பயங்கள், வேதனைகள், குழப்பங்கள் எதுவா இருந்தாலும் சரி, சிறுசோ பெருசோ எதுவா இருந்தாலும் சரி, நீங்க உணரணும். கர்த்தருடைய வார்த்தையை நீங்க உணருங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்ன காரியத்துக்கு கீழ்ப்படிவேன்னு சொல்லி உணருங்க. ரெண்டாவது, தேவசத்துல யோனாவை போல நீங்களும் நானும் ஒப்பு கொடுத்தோமானால் கர்த்தர் நம்மை மீட்டுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கிறார். நம்மளை மீட்டுக்கொண்டு என்ன செய்வாரு? நிறைய பேருக்கு சாட்சியாய் நிறுத்துவார். இன்னைக்கு ஒப்பு கொடுக்கலாமா? கண்களை மூடி இந்த நாள்ல தேவசத்துல ஒப்பு கொடுக்கலாமா? அந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவர் என்று சொல்லி இருக்கிற தலைகளை தாழ்த்தி, எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திரம். 6 மாதங்கள் எங்களை கண்மணியை போல பாதுகாத்தீங்கப்பா. இந்த 7வது மாதத்துல பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன்னு சொன்னீங்கல்லப்பா. தகப்பனே, யோனாவை மீட்டுக் கொண்ட தேவன் எங்களையும் மீட்டுக் கொள்ளுவீராக. யோனாவை ஆண்டவரை மீட்டுக் கொள்வதற்கு நீங்க ஒரு சில காரியங்களை அனுமதி கொடுத்தீங்க. இது நிமித்தம் யோனா தன்னுடைய தவறுகளை உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்துல கீழ்ப்படிதல் உள்ள ஒரு வாழ்க்கையை வாழ அர்ப்பணித்த அடுத்த செகண்ட் ஆண்டவரை யோனாவை மீட்டுக் கொண்டீங்களே, யோனாவுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்களே, அப்படியாகவே என் தேவன் ஆண்டவரை இதோ இந்த நாளில யாரெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறார்களோ, அர்ப்பணிக்கிற உம்முடைய பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து என் தேவன் ஆண்டவரை உங்களுக்கு உணர்வின் ஆவியை கொடுத்து இது நிமித்தம் மீட்டுக் கொள்ளுவீராக. தகப்பனே, எங்கள் பாவங்கள் சாபங்கள் எங்களை மீட்டுக் கொள்ளுங்கப்பா. பயங்கள், வேதனை, கலக்கங்கள் மீட்டுக் கொள்ளுங்க ஆண்டவரே. கடன் பிரச்சனையிலிருந்து எங்களை மீட்டுக் கொள்ளுங்க ஆண்டவரே. என் தேவனே, உம்முடைய வருகைக்கு நாங்க ஆயத்தப்பட, பிறரை ஆயத்தப்படுத்த சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ தகப்பனே உங்க வார்த்தையின்படி எங்களை மீட்டுக் கொள்ளுங்கப்பா. உம்முடைய சமூகம் என்னைக்கு எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களுக்கு முன்பாக இருந்து எங்களோடு கூட இரும். சகலத்திலும் கர்த்தர் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். தகப்பனே, உம்மை துக்கப்படுத்தாத ஒரு வாழ்க்கையை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். கூட இருந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். நல்லா துதிங்க, நல்லா ஸ்தோத்திரம் பண்ணுங்க. கர்த்தர் சொன்ன காரியத்தை உணருங்க. ஆட்டோமேட்டிக்கா கர்த்தர் உங்களை மீட்டுக் கொள்ளுவார். சகலத்திலையும் கர்த்தர் உங்களை மீட்டுக் கொள்ளுவார். இந்த மாசம் பயப்படாதீங்க. நம்முடைய கடைசி கால அபிஷேக ஊழியத்துக்காகவும் எனக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.